தமிழ்நாடு கரூரில் நடந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு தளபதி விஜய் அண்ணா அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி நடிகை ஓவியா அவர்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. நிச்சயமாக அவங்கள்ட்ட ஒரு கேள்வி எழுப்ப வேண்டிய கட்டாயத்தில் வந்திருக்கேன். நீங்கள் ஏகப்பட்ட பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இதுக்கு முதல் நடைபெற்றிருக்கு, அதுக்கெல்லாமே குரல் கொடுத்துருப்பீங்களா? இல்லை. நீங்கள்லாம் இப்போ எங்கே இருக்கிறீங்கன்னு எங்களுக்கு புரியலை. மழை பெஞ்ச உடனே முளைக்கிற காளான் மாதிரி திடீர் திடீர்னு சொல்லி அறிக்கை விடுறீங்க, புரியலை எங்களுக்கு. ஏகப்பட்ட சமூக நீதி தவறின செயற்பாடுகள் தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற ஆட்சியாளர்களால் வெளி இடங்கள்லையும் ஏகப்பட்ட இன்னல்களை தமிழ் மக்கள் அடைஞ்சிருக்காங்க. அந்த நேரங்களில் உங்களுடைய கருத்து ஏன் வெளிப்படவில்லை? நிச்சயமாக உங்களை போன்றவர்களை கண்ணியமாக பேசக்கூடாது. ஆனாலும் ஒரு பெண் என்ற அடிப்படையில் மிக மிக கண்ணியத்தோடு இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். நிச்சயமாக சமூக நீதி பேசுகிறவர்கள் அனைவருமே தொடர்ந்து சமூக நீதி பேசுங்க. தளபதி விஜய் அவர்களுக்கு எதிராக சமூக நீதி பேசாதுங்க. சமூக நீதி எல்லாருடைய விடயங்கள்லையும் பேசுங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் தளபதி விஜய் அவர்களுடைய வளர்ச்சி பிடிக்காது. ஒரு சில நடிகர்கள் உங்களுக்கு தளபதி விஜய் அவர்களை பிடிக்காட்டி நீங்கள் இவ்வாறு ஒரு என்ன சொல்கிறது நாகரிகம் இல்லாத செயற்பாடுகளில் ஈடுபடாதுங்க. என்னை பொறுத்த மட்டும் உங்களை பிடிக்காவிட்டால் கடந்து செல்லுங்க. ஏகப்பட்ட வி- விடயங்கள் எல்லாம் உங்களுக்கு எதிராக திருப்பி பேச வேண்டிய நிலை ஏற்பட்டால் நீங்கள் முதல் சமூகத்துக்கு என்ன செய்திருக்கிறீர்கள்? நீங்கள் முதல் சமூகத்துக்கு நீங்கள் என்ன விதைச்சிருக்கிறீர்கள்? எதிர்கால சமூகம் உங்களால் எவ்வளவு சீரழிஞ்சிருக்குது? இந்த விடயங்கள் எல்லாம் எங்களால் பேச முற்பட்டோம்னு சொன்னால் மிக மிக வருத்தத்துக்கு உள்ளாவீங்க. என்னை பொறுத்த மட்டும் ஓவியா அவர்களே, நீங்கள் நடிப்பு தொழிலை மாத்திரம் பாருங்கள், இல்லை அரசியலுக்கு வாருங்கள், வந்துட்டு கருத்து வையுங்கள்.